Nijam TV நேயர்கள் ஒவ்வொருவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த இனிய வாழ்த்துக்கள் நிகழ்ச்சிக்கு உங்க எல்லாரையும் அன்போடு கூட வரவேற்கிறோம். இன்றைக்கு பிறந்த நாள் காண்கிற, திருமண நாள் காண்கிற பிள்ளைகளுக்கு வாழ்த்து சொல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சி இது. இன்றைக்கும் பிறந்த நாளை திருமண நாளை காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த Nijam Tv நிலையத்தில் அன்போடு கூட வாழ்த்துகிறோம். குறிப்பாக சென்னையில் இருக்கிற அந்த ரிச்சர்ட் பிரதருடைய அக்கா மகன், ஆமா சின்ன அக்கா மகன் அருமையான ஹெஸ்ரோன் ஃபெலிக்ஸ் தன்னுடைய பிறந்த நாளை இன்றைக்கு கொண்டாடுறாங்க. ஹெஸ்ரோன் ஃபெலிக்ஸ் தன்னுடைய பிறந்த நாளை இன்றைக்கு கொண்டாடுறாங்க. அவளுக்கு நம்முடைய Nijam Tv நிலையத்திலிருந்து யாவர் சார்பாகவும் ஹாப்பி பர்த்டே சொல்லி அவங்களுக்கு விஷ் பண்ணிக்கிறோம். கர்த்தர் அருமையான பிள்ளைகளை நேர்த்தியா இன்னும் சத்துவத்திலே வளர்ந்து பெருக உதவி செய்வாராக. இனிய வாழ்த்துக்களை அன்போடு கூட தெரிவித்துக் கொள்ளுகிறோம். இதே போல உங்க குடும்பத்துல பிள்ளைகளுடைய பிறந்த நாள் திருமண வாழ்த்துக்களை சொல்லலாம். நிகழ்ச்சிக்குள்ள போயிருவோம். ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
Hello, praise the Lord uncle.
வாங்க வினோத், எப்படி இருக்கீங்க?
நான் கர்த்தருடைய கிருபையினால் நல்லா இருக்கேன் அங்கிள். நீங்க நல்லா இருக்கீங்களா அங்கிள்?
நல்லா இருக்க ஐயா. வினோத் ஐயா, இன்னைக்கு யாருக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல போறீங்க?
இன்னைக்கு கெஸ்ரோன் அண்ணனுக்கு வாழ்த்து சொல்றேன் அங்கிள்.
சூப்பர். எஸ்ரோன் அவங்களுக்கு இன்னைக்கு வாழ்த்துக்கள். நாங்களும் உங்க கூட சேர்ந்து.
வேற ஜோஸ்வா அண்ணனுக்கும் இன்னைக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கு சொல்றேன் அங்கிள்.
ஓ, ஜோஷ்வா சாமுவேல் இன்னைக்கு பிறந்த நாள்.
ஆமா அங்கிள்.
ரொம்ப சந்தோஷம் ஐயா. ஜோஷ்வாவுக்கு வாழ்த்துக்கள். Thank you.
வேற இன்னைக்கு பிறந்தநாள் திருமண கொண்டாடுற எல்லாருக்குமே வாழ்த்து சொல்லிக்கிறேன் அங்கிள்.
இன்னைக்கு பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். உங்களுக்கும் வாழ்த்துக்கள் ஐயா. Thank you.
வசனம் சொல்றேன் அங்கிள்.
சொல்லுங்கம்மா.
ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார்.
ஆமென்.
யோபு 9:10.
10 ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்கள், எண்ணி முடியாத அதிசயங்கள். Thank you ஐயா.
Thank you uncle.
Vinod பார்வதியாபுரத்திலிருந்து அருமையா எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. அஸ்ரன் ஃபெலிக்ஸுக்கும் அருமையா ஜோஷுவா சாமியருக்கும் கர்த்தருடைய ஆசீர்வதிப்பாராக. ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
ஐயா ஸ்தோத்திரம் ஐயா.
வாங்க மேரியம்மா,
ஐயா நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கம்மா. இருக்கிற நீங்க நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன்யா. கடவுள் கிருபையால எஸ்தரை போல இருக்கையா.
தோத்திரம். சரி ராஜாத்தியம்மா, இன்னைக்கு யாருக்கு வாழ்த்து கொடுக்க சொல்ல போறீங்க?
ஆமா ஐயா, என்னோட பாஸ்டர் ஐயாவோட பையன் நேத்துக்கு பிறந்த நாள் கொண்டாடி இருக்காரு.
என்ன பேரு?
ஜோஷுவா.
ஓ, ஜோஷுவா. அவங்க
சனிக்கிழமை அன்னைக்கு அவரோட பொண்ணு பாப்பா ஜெனி கேத்ரின்.
ஜெனி கேத்ரின். சரி, ஜெனி கேத்ரின் அவங்க அன்னைக்கு பிறந்த நாள் முன்னாடி இருக்கிறாங்க, அவர்களுக்கு வாழ்த்துக்கள். சூப்பர். ஃபோனு ஆஃப் ஆகிட்டு மறுபடியும் இங்கே ஃபோன் பண்ணலாம், தப்பு இல்லை. மேரிமா.
ஐயா கட் ஆயிடுச்சியா?
ஆமாம், ஃபோனுக்கு அங்கே ஃபோன் ஆஃப் ஆயிடுச்சு.
அதானையா.
சரி அம்மா, இப்போ சரியாயிடுச்சு. சரி, கேத்ரின், ஜெனி கேத்ரின் அவங்க.
ஆமாய்யா, ஜெனி கேத்ரின் சனிக்கிழமை பர்த்டே கொண்டாடுது.
ஓ, ஜோஷுவா நேற்றைக்கு.
ஆமாய்யா, நேத்துக்கு தம்பி கொண்டாடி இருக்காரு.
14, இது 16. ஓகேம்மா, ரொம்ப சந்தோஷம். ரெண்டு பேருக்கும் நம்ம Nijam Tv சார்பாக வாழ்த்துக்கள்.
ஆமாய்யா. இந்த ரெண்டு குழந்தைங்களுக்கும் நான் வந்து என்னோட அன்பின் வாழ்த்துக்களை பாட்டியா நான் தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா.
ஓ பாட்டியா சொல்றிய, thank you.
ஆமா ஐயா, ஒரு வசனம் சொல்றையா.
நாங்க சொல்லுங்கம்மா.
2 சாமுவேல் 7:29, உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உமது அடியானின் வீடு என்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக.
ஆ ஆ ஆமா, என்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக. Thank you.
Thank you ஐயா, நன்றி ஐயா.
தேங்க்யூம்மா. மேரி சிஸ்டர் சேலத்திலிருந்து அவங்களுடைய பாஸ்டர் மகன் ஜோஷுவாவுக்கு நேற்று பிறந்த நாள். ஜெனி கத்ரினுக்கு 14ஆம் தேதி பிறந்த நாள் வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க. கர்த்தர் அவர்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
ஹலோ பெருசா அங்கிள்.
Praise Lord. யார் பேசுறீங்க?
திருப்பூர்ல நிதின் பேசுறேன் அங்கிள்.
நிதின், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்க அங்கிள்?
சூப்பர். இன்னைக்கு ஸ்கூல் போகலையானோ?
இந்த கிளம்பிட்டு இருக்கேங்க அங்கிள்.
சூப்பர்மா. இன்னைக்கு யாருக்கு வாழ்த்து சொல்ல போறீங்க?
அங்கிள், இன்னைக்கு பர்த்டே கொண்டாடுற எல்லாத்துக்குமே வாழ்த்து சொல்லிக்கிறேன் அங்கிள்.
சரி.
அப்புறம் இன்னைக்கு என் தங்கச்சிக்கு நிதர்சாவுக்கு பர்த்டே அங்கிள்.
நிதர்சாவுக்கு இன்னைக்கு பிறந்த நாள் என்ன? Super super.
ஆமாங்க அங்கிள்.
நிதர்சாவுக்கு இன்னைக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லி இருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம் நிதின். உங்க தங்கச்சி நிதர்சாவுக்கு நாங்களும் நம்ம Nijam Tv சார்பா ஹாப்பி பர்த்டே சொல்லி விஷ் பண்ணிக்கிறோம். Thank you. சொல்லுங்கம்மா.
கர்த்தர் எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார்.
எல்லா தீங்குக்கும் வரைக்கும் காப்பார். Thank you.
Thank you.
தேங்க்யூம்மா. நிதர்சா அருமையான நிதினுடைய தங்கச்சி இன்னைக்கு பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. தங்கச்சிக்கு வாழ்த்துக்கள் சொல்லி இருக்கிறாங்க. கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பாராக. ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
ஹலோ, இனிய வாழ்த்துக்கள் ஐயா.
வாங்க சேகர் ஐயா, இன்னைக்கு யாருக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல போறீங்க?
கோயம்பேடு சேகர்தாசன் பேசுகிறேன்.
சூப்பர். யாருக்கெல்லாம் இன்னைக்கு வாழ்த்து சொல்ல போறீங்க?
எத்தனை பேர் வாழ்த்துக்கள் தெரிவித்தார்கள் என்று தெரியாது. நான் இப்பதான் டிவி ஆன் பண்ணேன்.
ரொம்ப சந்தோஷம் ஐயா.
சொன்ன அத்தனை உள்ளங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள்.
என்னை சொல்லப்படுகின்ற அத்தனை உள்ளங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் ஐயா.
சூப்பர்.
தேவனை அடைக்கல முதியோர் இல்லத்துல நேற்று பகல்ல உணவு அளித்த தாமஸ் ஃபேமிலிக்கு எங்களது மனமார்ந்த நன்றி.
வாழ்த்துக்கள். Thank you.
இன்றைக்கு மத்தியானத்துல ஒரு ஃபேமிலி வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க. தேவனை அடைக்கல முதியோர் இல்லத்துல தங்கியிருக்கிற முதியோர்களுக்கு
வாழ்த்துக்கள்.
அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். கொடுக்க போற அத்தனை உள்ளங்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் ஐயா.
Thank you ஐயா.
இந்த Nijam Tv மூலமாக அநேக நிறைய பேர் வந்து இப்போ சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கு உங்களுக்கு நன்றி ஐயா. உங்களுக்கு Nijam Tv கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சந்தோஷம். Thank you.
நன்றி ஐயா. நன்றி தகப்பா.
சரி,
நன்றி.
சூப்பர். அருமையான சேகர் ஐயா. சரியா, அன்னைக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி இருக்கிறாங்க. கர்த்தர் அவர்களையும் ஆசீர்வதிப்பார். ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
ஹலோ
ஹலோ, யார் பேசுறீங்க?
சார், நான் பட்டாசுல இருந்து பேசுறேன் சார்.
யார் ஐயா?
ஐயா, நான் பரணிக்குமார் பேசுறேன் ஐயா.
பரணி குமார் ஐயா, எந்த ஊர்ல இருந்து?
சென்னையில இருந்து பேசுறேன் ஐயா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன் ஐயா. நீங்க எப்படியா இருக்கிறீங்க?
நல்லா இருக்கு ஐயா. பரணிக்குமார் ஐயா, அன்னைக்கு யாருக்கு வாழ்த்து சொல்ல போறீங்க?
எங்க அக்கா பையனுக்கு இமானுவேலுக்கு பிறந்த நாள் ஐயா.
ஓ, அக்கா பையன் இம்மானுவேலுக்கு நீ பிறந்த நாள்.
சனிக்கிழமை ஐயா.
சனிக்கிழமையா முடிஞ்சிருச்சா?
இந்த வர சனிக்கிழமை ஐயா.
ஓ, வர்ற சனி 21ஆம் தேதி.
21ஆம் தேதி ஐயா.
ரொம்ப சந்தோஷம் பரணிக்குமார் ஐயா. நாங்களும் இம்மானுவேலுக்கு அட்வான்ஸா உங்க கூட சேர்ந்து ஹாப்பி பர்த்டே சொல்லி விஷ் பண்ணிக்கிறோம். கர்த்தர் தாமே பிள்ளையை சியோனிலிருந்து ஆசீர்வதிப்பாராக. Thank you ஐயா.
Thanks ஐயா.
பரணிக்குமார் ஐயா, உங்களுடைய அக்கா பையன் இம்மானுவேல் பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க. கர்த்தருடைய ஆசீர்வதிப்பாராக. ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
Praise Lord brother.
வாங்க கோயில் மினிஸ்டர்.
ஆமா, எங்களுக்கு டிவி இல்லை பார்த்துக்கோங்க. இன்னைக்கு கேபிள் வரல,
ஏன் என்னாச்சு?
என்னன்னு தெரியல, நோ சிக்னல் வருது.
ஓ, நோ சிக்னல். சரி, பார்க்க சொல்லுவோம்.
ஒரு சின்ன காரியம் பிரதர், நாளைக்கு சாம்பார் புதன்கிழமெல்லாம் எல்லாரும் சர்ச்சுக்கு போவாங்களா பிரதர்?
ஆமா.
லைவ் இருக்குமா?
ஓ, எல்லாரும் சர்ச்சுக்கு போவீங்க, லைவ் இருக்குமா? சரி, நைட் சொல்லிடுவோம், ஏதாவது நிகழ்ச்சி சொல்லிடுவாங்க.
ஆமா.
சரியா?
சரி பிரதர்.
ஒண்டி இல்லை சொல்லிடுவோம்.
இன்னைக்கு கெஸ்ரோன் பெனிக்ஸ் அவங்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் பிரதர்.
ஓ, எஸ்ரோன் ஃபெலிக்ஸுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
மறுபடியும் 2-3 தான் கேட்டேன். ஜோசுவா அவங்க நேற்று பிறந்த நாள் கொண்டாடி இருக்காங்க, அவங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
ஜெனி கேத்ரின் அவங்களுக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அது 14ஆம் தேதியே கொண்டாடி இருக்கிறாங்க. வாழ்த்துக்கள் ஜெனிக்கு.
மதி நிதர்சா அவங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் பிரதர்.
ஆமா, நித்தினோட தங்கச்சி நிதர்சா வாழ்த்துக்கள்.
மறுபடி எவ்வளவுதான் கேட்டேன், மறுபடியும் எங்க சர்ச்சை சேர்ந்த ஸ்டாலின் அவங்க இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுவாங்க பிரதர்.
ஓ, ஸ்டாலின் இன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாடுறாங்க.
ஆமா, அவங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
வேற யாரெல்லாம் பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுறாங்களோ எல்லாருக்கும் இனிய பிறந்த நாள் திருமண நாள் வாழ்த்துக்கள் பிரதர்.
எல்லாருக்கும் இனிய பிறந்தநாள் திருமண நாள் வாழ்த்துக்கள். Thank you sir, உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
ஒரு வசனம் சொல்றேன் பிரதர்.
சொல்லுங்க.
கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார்.
ஆமென்.
சங்கீதம் 121:7.
7. கர்த்தர் உன் ஆத்துமாவை காப்பார். Thank you.
Thank you brother.
ஆமா, கர்த்தர் உன் ஆத்துமாவை காப்பார். அருமையான ஒரு வார்த்தையை சொல்லி வாழ்த்து சொல்லி இருக்கிறாங்க கோயில் மினிஸ்டர். அவங்களுக்கு வாழ்த்துக்கள். ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
ஹலோ, பிரேசல பிரதர்.
பிரேம்லா பண்றாச்சுமா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு பிரதர், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும். இன்னைக்கு யாருக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல போறீங்க?
இன்னைக்கு வந்து 17ஆம் தேதி கர்த்தர் காண்பிக்கிற வீசார். கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
உங்க மூணு பேருக்கும் இந்த அன்பான ஸ்பெஷல் வாழ்த்துக்கள் சொல்றேன். காலமே எழுந்து கழுதை கண்ணுடைய திதிங்கிற ப்ரோக்ராம் பண்ற உங்க மூணு பேருக்கும் இந்த அன்பான வாழ்த்துக்கள் சொல்றேன் பிரதர்.
வாழ்த்துக்கள்.
அருமையான பாட்டு, தொல்லை கஷ்டங்கள் தூங்கிடும் நல்ல பாட்டு, அருமையான பாட்டு, கைத்தட்டி பாடிட்டு இருந்தேன்.
நல்ல பாட்டு.
கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
அப்புறம் 6 மணி நேரம் ஜெபம் நல்லா முடிந்தது. நானும் பங்கெடுக்க முடியும் கர்த்தர் கிருபை செய்தார். 6 மணி நேர ஜெபம், சண்டே சர்வீஸ், இன்னைக்கும் விடுதலை ஜெபத்துக்காக நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா,
ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம். அப்போ Nijam Tv கூட இணைஞ்சிருக்கிற நாட்கள் சந்தோஷம் என்ன?
ரொம்ப சந்தோஷம், சும்மா சின்ன சந்தோஷம் கிடையாது.
ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர். ரொம்ப சந்தோஷமா.
அப்புறம் முதல் காலரா வந்த வினோத் தான் என்னோட அன்பான வாழ்த்துக்கள். அவர்தான் முதல் காலரா வந்தா.
உங்க பேரப்பிள்ளை தானே?
ஆமா, அதனால வினோத்துக்கு அன்பான வாழ்த்துக்கள்.
ஆமா, வாழ்த்துக்கள்.
அப்ப முதல் பர்த்டே விஷயம் யாரு பிரதர்?
முதல்ல யார் நான் சொன்னது இல்ல, அவன் சொன்னது என்ன? அதான் நம்ம
இல்ல, அவன் சொன்னது இல்ல, நீங்க நம்ம நிஜத்துல போட்டீங்க.
ரிச்சர்ட் பிரதருடைய அக்கா பையன் ஹெஸ்ரோன் ஃபெலிக்ஸ், சின்னக்கா சின்னக்கா.
சரி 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 சரி. அவங்களுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள் சொல்றேன் பிரதர்.
தேங்க்யூம்மா, வாழ்த்துக்கள்.
அப்புறம் விசேஷம் வந்து சரண்யா மகள் சரண்யா, அதாவது எங்களுக்கு பிரேயர் குடியில அவங்க ஹெட்டா இருக்காங்க. அந்த சரண்யா மகளுக்கு என் அன்பான வாழ்த்துக்கள் சொல்றேன். இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுறாங்க.
சரண்யா அவங்க மகளுக்கா?
இல்ல, சரண்யா என்னுடைய மகள்.
ஓ, சரண்யா, அப்படியா?
ஆமா, அவங்க பிரேயர் சின்ன பிள்ளைதான், பிரேயர் ஜெப குழுவையும் நல்லா நடத்துவான்.
அப்படியா?
அதனால அவங்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், அவங்களுக்கு என் அன்பான வாழ்த்துக்கள் சொல்றேன் பிரதர்.
சூப்பர் சூப்பர் சரண்யா, உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
அப்புறம் மேரி மாவுக்கு என் அன்பான வாழ்த்துக்கள்.
மேரி அம்மாவுக்கு வாழ்த்துக்கள். சேலத்துல இருந்து அவங்களுக்கு வாழ்த்துக்கள்.
ஆமா, அதான் சேலம் அம்மாவுக்கு சொல்றேன், உங்களுடன் ஒரு நாள் மியூசியத்துக்கு வைங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ஜோமிட்டு இருக்கேன்.
தோத்திரம். சரியா, வச்சிருவோம், அவ்வளோதானே?
ஆமா, மேரி அம்மாவுக்கு என் அன்பான வாழ்த்துக்கள்.
வாழ்த்து.
கோயில்மணி சிஸ்டருக்கு என் அன்பான வாழ்த்துக்கள்.
சரி, thank you.
ரொம்ப சந்தோஷம் பிரதர். வசனம் சொல்லட்டுமா?
சரி அம்மா, சொல்லுங்கம்மா.
நீ அழாதபடிக்கு உன் சத்தத்தை அடக்கி நீ கண்ணீர் விடாதபடிக்கு உன் கண்களை காத்துக்கொள் காத்துக்கொள் என்று கர்த்தர் சொல்கிறார்.
ஆமென். ஆமென்.
எரேமியா 31:16.
ஆமென்.
ஆமென்.
உன் கண்களை காத்துக்கொள். அழாதபடிக்கு மாத்திரமல்ல, எல்லா விதத்திலையும் கண்களை காத்துக்கொள்ளணும். ஆமென்.
ஆமென். Thank you brother.
தேங்க்யூமா, தேங்க்யூமா, தேங்க்யூமா. கண்களை காத்துக்கொள். பிரேம்லா பொண்டாச்சியம்மா வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க. அதே போல அவங்க சரண்யா அருமையான மகளுக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க. இனிய வாழ்த்துக்கள். ஹலோ, இனிய வாழ்த்துக்கள். ஹலோ,
பாஸ்டர்.
வாங்க ஜெயக்குமாரி சிஸ்டர்.
ஆமா பாஸ்டர், எனக்கு டவர் இல்ல.
ஐயோ, அப்படியா?
ஆமா, அதான் பயனுக்குள்ள செல்லுல இருந்து கூப்பிட்டு தர சொன்னேன்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமா. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் பாஸ்டர், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும். இன்னைக்கு யாருக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல போறீங்க?
இன்னைக்கு உங்க 3 பேருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். நல்ல ஒரு பாட்டு எடுத்தீங்க.
நல்ல வாழ்த்துக்கள். Thank you.
ஆண்டவருடைய கிருபையினால தொல்லை கஷ்டங்கள் எல்லாம் நீங்கின மாதிரி அந்த தொல்லை கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்த வசனத்தை எனக்கு கொடுத்த மாதிரியே இருந்துச்சு பாஸ்டர்.
ரொம்ப சந்தோஷம். தேங்க்யூமா, வாழ்த்துக்கள்.
பின்ன இன்னைக்கு யார் யார் திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடுறாங்க அவங்களுக்கு வாழ்த்துக்கள். ரிச்சர்ட் பிரதருக்குள்ள அக்கா மகனுக்கு வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். Thank you.
பின்ன நமக்கு செவிலியர்களா வேலை செய்தாங்கல்ல பாஸ்டர், அவங்களுக்கு வாழ்த்துக்கள்.
செவிலியர்கள் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் திருமண நாள் வாழ்த்துக்கள் அவங்களுக்கு.
வாழ்த்துக்கள் அம்மா. தேங்க்யூமா, தேங்க்யூமா.
Thank you pastor.
வாழ்த்துக்கள் உங்களுக்கும் வாழ்த்துக்கள். Thank you sir.
Thank you.
Super. அருமையான ஜெயக்குமாரி சிஸ்டர், கேரளா வண்டி பெரியார்ல இருந்து இன்னைக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். செவிலியர்களாக வேலை செய்கிறவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க. கர்த்தர் அவர்களையும் ஆசீர்வதிப்பாராக. இனிய வாழ்த்துக்களை அன்போடு கூட தெரிவித்துக் கொள்கிறோம். ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
ஹலோ, இனிய வாழ்த்துக்கள் ஐயா.
யார் பேசுறீங்கம்மா?
நாங்க ஆறுமுகப்பட்டியில இருந்து ராஜாத்தி பேசுறேன்.
ஆறுமுகம்பட்டியிலிருந்து யாருமா?
ராஜாத்தி.
ராஜாத்தியம்மா, ஆறுமுகம்பட்டி வாங்கம்மா. இன்னைக்கு யாருக்கு வாழ்த்து சொல்ல போறீங்க?
இன்றைய பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுற எல்லாத்துக்கும் ஐயா.
சூப்பர்மா, ரொம்ப சந்தோஷம் ராஜாத்தி சிஸ்டர்.
ஒரு வசனம் சொல்லுங்க.
உங்களுக்கு சொல்லுங்கம்மா.
ஒரு வசனம் சொல்லு.
என்னம்மா
ஒரு வசனம் சொல்லேன்.
வசனம் சொல்ல போறீங்களா?
இது கர்த்தர் உண்டு பண்ணினால இதிலே கழித்து
ஆமென். இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களி கூர்ந்து மகிழ கடவோம். Thank you, தேங்க்யூம்மா.
Thank you.
அருமையான ராஜாத்தி சிஸ்டர், ஆறுமுகம்பட்டி. ஆமா, இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களி கூர்ந்து மகிழ கடவோம் வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க. ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
அப்பா இனிய வாழ்த்துக்கள்ப்பா. சூப்பர்ப்பா, நல்லா இருக்கீங்களா?
ஏஞ்சலம்மா நல்லா இருக்கும். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆண்டவர் கிருபையில நல்லா இருக்கிறப்பா.
சூப்பர். இன்னைக்கு யாருக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல போறீங்க?
இன்னைக்கு நீங்க யாருக்கு சொன்னீங்கன்னு தெரியலப்பா.
அன்னைக்கு யாருக்கெல்லாம் சொன்னேன்னு தெரியலையா?
தெரியலப்பா.
ஆமா, அருமையான ரிச்சர்ட் பிரதரோட
எல்லாத்துக்கும் சொல்லிக்கிறப்பா.
ஓ
இன்னைக்கு எங்க பக்கத்து வீட்டுல நேற்று
சாமு
சாமுக்கு பிறந்த நாள்ப்பா நேற்று.
பக்கத்து வீட்டுல சாம் தம்பிக்கு பிறந்த நாளா?
ஆமாப்பா. அப்புறம் என் பேரன் கூட படிக்கிறான்ப்பா 5வது, அவனுக்கு நிச்சயம் இந்த ஞாயிற்றுக்கிழமை.
ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள். வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையா?
ரெண்டு பேர்த்துக்கு. ஆமாப்பா
வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை 22ஆம் தேதி பிறந்த நாள்.
ஆமாப்பா. அப்புறம் சொன்ன பிள்ளைங்களுக்கு சொல்லிக்கிறேன், சொந்தங்களுக்கு சொல்லிக்கிறேன், அன்பான சொந்தங்களுக்கு சொல்லிக்கிறப்பா, அனாத பிள்ளைங்களுக்கு சொல்லிக்கிறப்பா.
ஓ, சொந்தங்களுக்கு சொல்லிக்கிறீங்க, பந்தங்களுக்கு சொல்லிக்கிறீங்க, உற்றார் உறவினருக்கு சொல்லிக்கிறீங்க. ஆமா.
ஆமாப்பா, வராத பிள்ளைங்களுக்கும் சொல்லிக்கிறப்பா, உங்க 3 பேத்துக்கும் சொல்லிக்கிறப்பா.
ஓ, அனாதை பிள்ளைகளுக்கு வாழ்த்துக்கள், எங்களுக்கும் வாழ்த்துக்கள். Thank you.
வசனம் சொல்றப்பா, தேவன் என்னோட கூட இருக்கிறார்.
சொல்லுங்கம்மா. ஆமென்.
சங்கீதம் 23:4.
தேவன் என்னோடு கூட இருக்கிறார். Thank you.
Thank you.
Super. Angel அம்மா கோத்தக்கரியில இருந்து பக்கத்து வீட்டில் அருமையான சாம் தம்பிக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லி இருக்கிறாங்க. வரக்கூடிய 22ஆம் தேதிக்கு இன்னைக்கே சொல்லியிருக்கிறாங்க. கர்த்தருடைய ஆசீர்வதிப்பாராக. ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் தேர்வுக்கென்றும் பிள்ளைகள் ஆயத்தமாகி கொண்டிருக்கிறீங்க. தேர்வு எழுதக்கூடிய பிள்ளைகளுக்கும் எங்களுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். கர்த்தர் தாமே ஞானத்தின் ஆவியானவர், அவரை பற்றி கொள்ளுங்க. அவருடைய ஜெபத்தோடு கூட கடந்து போங்க. கர்த்தர் ஜெயத்தை தருவார். ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
ஹலோ, ஸ்தோத்திரனா?
தோத்திரம். யார் பேசுறீங்க?
நான் உத்தனப்பள்ளியில இருந்து சாந்தி பேசுறேன்.
சாந்தி சிஸ்டர். என்ன ஒத்தனக்கள்ளி,
உத்தனப்பள்ளி.
ஒத்தனப்பள்ளி. வாங்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா. சாந்தி சிஸ்டர், இன்னைக்கு யாருக்கு வாழ்த்து சொல்ல போறீங்க?
இன்னைக்கு எங்க ரெண்டாவது பொண்ணு கௌசல்யாவுக்கு பிறந்த நாள்.
ஓ சூப்பர். கௌசல்யாவுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். Thank you. நாங்கள்
ஆமா, நாளைக்கு வந்து கௌசல்யாவோட கணவர் கலைவாணனுக்கு பிறந்த நாள்.
கலைவாணர்
கலைவாணன்.
அவங்களுக்கு பிறந்த நாள்.
ஆமா.
ரொம்ப சந்தோஷமா நாங்களும் உங்க கூட சேர்ந்து இன்னைக்கு கௌசல்யா சிஸ்டருக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லி விஷ் பண்ணிக்கிறோம். நாளைக்கு கலைவாணருக்கு நாளைக்கு அட்வான்ஸா உள்ள பிறந்த நாள் வாழ்த்து, இன்னைக்கே அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம்.
வசனம் சொல்றேனா?
Thank you. சொல்லுங்கம்மா.
இது என்றென்றைக்கும் நான் தங்கும் இடம், இதை நான் விரும்பினபடியால் இங்கே வாசம் பண்ணுவேன்.
நான் விரும்பினபடியால் இங்கே வாசம் பண்ணுவேன். தேங்க்யூமா.
Thank you.
Super. Shanthi sister Uthanapalli அங்கிருந்து தன்னுடைய மகள் கௌசல்யாவுக்கு இன்னைக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க. நாளைக்கு கௌசல்யோட கணவர் அருமையான ஆமா கலைவாணர் நாளைக்கு பிறந்தநாள் கொண்டாடுறாங்க. வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. நாங்களும் வாழ்த்துக்கள். நிகழ்ச்சியோட கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். மறுபடியுமா இன்றைக்கு பிறந்த நாளை திருமண நாளை காணுங்க ஒவ்வொருவருக்கும் Nijam Tv சார்பாக இனிய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். குறிப்பாக அருமையான எஸ்ரான் ஃபெலிக்ஸுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். கர்த்தர் மகனை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு பிறந்த நாள் யாவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாள் திருமண காண்கிற பிள்ளைகளுக்காக ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 14வது அதிகாரம் 5ஆம் வசனத்தின்படி, நான் இஸ்ரவேலுக்கு பனியைப் போல் இருப்பேன், அவன் லீலி புஷ்பத்தை போல் மலருவான், லீபனோனை போல் வேரூன்றி நிற்பான். லீபனோனை போல் வேரூன்றி நிற்பான். இந்த வார்த்தையின்படி இன்றைக்கு பிறந்த நாளை திருமண காண்கிற ஒவ்வொரு பிள்ளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நேசிக்கிற நல்ல தகப்பனே, மறுபடியுமா இந்த நாளை நினைத்து உமக்கு மனதார நன்றி சொல்கிறோம். இன்றைக்கு பிறந்த நாளை திருமண நாளை காண்கிற பிள்ளைகளுக்கு நாங்கள் வாழ்த்துக்களை சொல்லி இருக்கிறோம். கர்த்ததாமே லீபனோனை போல வேரூன்றி நிற்க உதவி செய்யும். குறிப்பாக இன்றைக்கு தேர்வுக்கென்று ஆயத்தமாகி கொண்டிருக்கிற பிள்ளைகள் உண்டு. எங்கள் பிள்ளைகளை கர்த்தர் நினைத்தருளுவீராக. எங்கள் பிள்ளைகளுக்கு நீங்க தாம்பா எல்லாவற்றுக்கும் எல்லாமே நடத்துங்க. பயத்தின் ஆவியை நீங்கி போக பண்ணுங்க. ஆண்டவரே உமக்கு நன்றி. தேர்வுல நூறத்தனையான மதிப்பெண்களை பெற்று தேர்ச்சி அடைய உதவி செய்யுங்க. தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். Thank you. God bless you all.